புலியா பாயுமா? இல்ல, புலியா? கேபிள் வந்து அறுந்து ஒரு இந்திய இராணுவத்தினுடைய மெக்கானிக்கை கூட்டிக்கணும் வந்து இந்த இதனுடைய வேலை வந்து நடக்குது. பாருங்க, கலெக்டர் வேலையெல்லாம் துடிச்சு அந்த அந்த ஒரு பாகம் பாகமாக பாருங்க, அந்த செயின் வந்து கொழுவிட்டாங்க மேலே. வணக்கம், மற்றும் ஒரு காணொலி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். இன்றைக்கு வந்து நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டாவளை எல்லாருக்குமே தெரியும். பரந்தன்லேருந்து முல்லைத்தீவு போடிய இந்த பாலத்தில் வந்து இந்த பாலம் வந்து சேதமடைஞ்சு எல்லாருக்குமே தெரியும். இந்த பாலத்தினுடைய சீர்திருத்த பணிகள் வந்து மிகவும் சிறப்பாக விறுவிறுப்பாக வந்து நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்திய இராணுவமும் இலங்கை இராணுவமும் சேர்ந்து இந்த பணியை வந்து செஞ்சு கொண்டிருக்காங்க. குறிப்பாக என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைய நாள் அந்த பாலத்தை முற்று முழுதாக அந்த பள்ளத்துக்கு இருந்து வெளியில் வந்து எடுத்து அதனுடைய பாகங்களை வந்து ஒவ்வொரு பாகம் பாகமாக வந்து கலட்டி அதை வெளியில் எடுக்கிற நிகழ்வு வந்து இடம்பெறுது. குறிப்பாக என்ன இன்றைக்கு ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம் வந்து இடம்பெற்றது. குறிப்பாக எனக்கு பின்னுக்கு தெரிகின்ற இந்த கிரெயின் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாளில் கேபிள் வந்து அறுந்து ஒரு இந்திய இராணுவத்தினுடைய என்ன சொல்கிறது, ஒரு உயிரையே வந்து எடுத்திருக்கும். நல்லபடியாக அவங்க வந்து அந்த கேபிள் அறுந்து கீழே விழுகிற நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாஞ்சி வந்து தப்பிச்சிட்டாங்க. இதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து இப்போ சரி செய்கிற வேலை நடந்துட்டு இருக்குது. இருந்தாலும் வேலைகள் வந்து இந்த பாலத்தினுடைய வேலைகள் வந்து துரித கதியில் வேலைக்கு வந்து நடக்கணும் என்று சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பெரிய ஒரு ராட்ஸ் கிரெயின் இந்த பாரம் தூக்கி வந்து இன்னும் ஒன்று புதுசாக வந்து கொண்டு வந்துருக்காங்க இந்த பக்கத்துக்கு. ஏன்னா அந்த பக்கம் ஒன்று நிற்கிது. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நிற்கிறது வந்து இது வந்து பழுதா போனதால, அதாவது அந்த கேபிள் வந்து அறுந்ததுனால இதை வந்து இப்போ சரி செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. குறிப்பாக இன்னும் ஒரு நீல கலரில் ஒரு கிரெயின் வந்து பாரம் தூக்கி வந்து வந்து இப்போ குறிப்பாக விறுவிறுப்பாக வேலை நடந்து கொண்டிருக்குது. இன்றைய நாளில் இங்கே என்னென்ன விஷயம் நடக்குன்னு சொல்லி பார்ப்போம். குறிப்பாக இப்போ 4:30 மணி 5 மணிக்கிட்ட ஆகுது. இருந்தாலும் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடக்குன்னு சொல்லி இந்த காணொலி வாயில வந்து பார்ப்போம். இதில் பாருங்கள், இதில் வந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும், இதில் ஒரு பெரிய ஒரு கிரெயின் ஒன்று நிற்கிது பாருங்க. இதில் மஞ்சள் கலரில் இந்த கிரெயினுடைய கேபிள் வந்து கொஞ்சம் பிரச்சனையாக போச்சு. இப்போ இதை விட்டுட்டு அங்கே இன்னும் ஒரு கிரெயின் ஒன்று நிற்கிது பாருங்க நீல கலரில். அந்த கிரெயின்லாம் வந்து இப்போ லோடெல்லாம் வந்து தூக்கி கொண்டு நிற்கிறாங்க. இந்த கேபிள் வந்து சரி செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இங்கே பாருங்க, இது வந்து இப்போ தான் சரி செய்கிறாங்க. இதனுடைய அந்த பாருங்க மெக்கானிக்கை கூட்டிக்கணும் வந்து இந்த இதனுடைய வேலை வந்து நடக்குது பாருங்க.
பார்த்தீங்களா எப்படின்னு சொல்லி இது வந்து இப்போ மெக்கானிக் வேலை வந்து நடந்துட்டு இருக்குது. இந்த கேபிள் வந்து கொஞ்சம் பிரச்சனைனால வேலை நடந்துட்டு இருக்குது. இதில் வந்து ஒரு கூடாரம் ஒன்று போட்டு இதில் இராணுவத்தை வந்து நிற்கிறாங்க. இல்லை கிரெயின் எல்லாம் நிற்கிது. உள்ளுக்கு போய் பார்ப்போம் என்ன கட்டம் வேலையில் நடக்குது என்று சொல்லி, இன்றைக்கு என்ன நிலவரம், இந்த பாலம் வந்து தூக்கிட்டாங்களா என்று சொல்லி பார்ப்போம். சத்தங்கள் எல்லாம் வந்து கேட்குது. இங்கே பாருங்க, இதில் இந்த நட்டுகள் வச்சு பூட்டுறாங்க போல இருக்குது. இங்கே பாருங்க, இந்த நட்டுகளை வந்து செட் பண்ணி அதுகளை வந்து பூட்டுறாங்க. இந்த பாருங்க, அடிக்கிறாங்க. ஓகே, இது வந்து இந்த பாலத்துக்கான அந்த பாகங்கள் வந்து இந்த துளைகள் எல்லாம் வந்து சரியாக இருக்கா என்ன மாதிரின்னு சொல்லி வந்து இப்போ வந்து ரெடி பண்ணுறாங்க. ஓகே, இங்கே வரங்க. நேற்றைக்கு வந்து இங்கால பக்கம் கிரெயின் வந்து நின்றது. அந்த கிரெயின் வந்து அங்கே போய் நிற்கிது. இப்போ இன்னொரு பெரிய ஒரு கிரெயின் வந்து கொண்டு வந்துருக்காங்க பாருங்க. பெரிய ஒரு கிரெயின் வந்து கொண்டு வந்து இந்த பாலத்தினுடைய பாகங்கள் வந்து ஒண்டா ஒண்டா காட்டி கொண்டிருக்கிறாங்க. இல்லை பாருங்க,
අපේ එක ගත්තාම එහෙම මෙහා පැත්තට ගිහින්
இங்கே பாருங்க, இல்லை எல்லாரும் நிற்கிறாங்க மக்கள்லாம்.
கிளிக் பண்ணியாச்சு.
இங்கே பாருங்க, தண்ணிக்குள்ளே இருந்த பாலம் இப்போ அங்கே போயிட்டு இந்த பாலத்தினுடைய பாகங்களை வந்து பாருங்க காட்டி கொண்டிருக்கிறாங்க. இன்றைக்கு வேறு கிரைன் என்ன பெரிய கிரைனா கிடக்கு என்ன? இன்றைய புதுசாக கொண்டு இறக்கிருக்கு. ரெண்டு கிரைன் 10,000 மூன்றாவது கிரைன் இறக்கிருக்கு. சரி, இது ஒரு போட் சேவன் வச்சு அப்படி அங்கே போய் அங்கே போகிற மாதிரி. நாளுக்கு நாள் மழை பெய்ய பாருங்க, நீரினுடைய அதிகம் வந்து ஓட்டம் வந்து இதுக்கெல்லாம் வந்து கூடவா கிடக்கு. இங்கே பாருங்க, அங்கே பாருங்க, இந்த பாலத்தினுடைய பாகங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து காட்டி கொண்டிருக்கிறாங்க. இப்போ அங்கால போய் நாங்கள் என்ன நடக்குன்னு சொல்லி பார்ப்போம். அங்கால போய் பார்க்க விட்றாங்களா தெரியல. இப்போ உடனே கலைப்பாங்க. இப்போ இங்கே பாருங்க, இந்த ஒவ்வொரு பாகங்களாக வந்து காட்டுறாங்க. காட்டி காட்டி அங்கால அந்த பெரிய கிரெயினில் தூக்கி அங்கால பக்கம் தூக்கி வைக்கிறாங்க. அதான் நடக்குது. இங்கால அதில் ட்ரோன் மூலமாக எல்லாம் வீடியோ எடுக்கணும். இல்லை இந்திய இராணுவத்தினர்லாம் பாருங்கள், ட்ரோன் மூலமாக வீடியோ எடுக்கணும். ஓகே, இது வரைக்கும் இங்கால பக்கமெல்லாம் போயிட்டு வாரன்றது சும்மா லேசுப்பட்ட வேலை இல்லை. இங்கே பாருங்க, இந்த ஒவ்வொரு துண்டு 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 துண்டாக வந்து காட்டி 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 ஏற்றுறாங்க. அதான் வந்து நடக்குது வேலை. உண்மையாக சரியான கஷ்டம். இங்கே பாருங்க, இன்றைக்கு ஒரு வேறு ஒரு கிரெயின். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு பாகங்கள் இதில் வந்து பாருங்கள், ஒவ்வொரு பாகங்களாக வந்து எல்லாமே வந்து காட்டி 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 இந்த பக்கங்களாக வந்து வச்சுக்காங்க. இதனால் வந்து எல்லாருமே சேர்ந்து ஒற்றுமையாக வந்து செய்யப்படுறாங்க. இதில் பாருங்கள், நீல பெரிய கிரெயின், ரெண்டு கிரெயின் வந்து கொண்டு வந்தது. இப்போ மூன்றாவது கிரெயின் வந்திருக்குது. அங்கே பாருங்க, இந்த பாலத்தை கலட்டி எடுக்கிறது வந்து அவ்வளோ பெரிய வேலை திட்டம். இதில் வந்து பாருங்கள், இதில் பக்கத்தில் வந்து இதே மாதிரி இன்னொரு துண்டு இருந்தது பக்கத்தில். இந்த துண்டுக்கு நீட்டு காட்டிட்டாங்க. இப்போ இது உலகம் வந்து காட்டிட்டு இங்கே பாருங்க, இதில் அந்த காட்டின பாகங்கள்லாம் இதில் வந்து வச்சுக்காங்க பாருங்க. இவ்வளோ ஒரு பெரிய பெரிய பாலம். இந்த பாகங்களை வந்து பாருங்க, அவ்வளவு பாரமான பொருட்கள். ஏண்டா இவ்வளவு வாகனங்களும் நாங்கள் போகிறோமாண்டா சும்மா இல்லை. அதுக்கு பாருங்க, அதுக்கு வேலை செய்கிறவங்களாம் இருக்காங்க. இதில் பாருங்க, இதெல்லாம் வந்து இனி ஒரு பாகங்களாக வந்து ஏற்றணும். இதெல்லாம் வந்து வேறு வேறு இடங்களில் வந்து சின்ன சின்ன பாலங்கள் போடுறதுக்கு இதெல்லாம் வந்து உதவும். அப்படிங்கிற பாருங்க, பஸ் வந்து இறக்கிட்டு வந்து போயிருக்குது. ஆட்கள் வந்து போயினும் இந்த இதுக்கெல்லாம் வந்து சரியாக வந்து கஷ்டப்படுறாங்க எல்லாரும், பாதை இல்லாமல். இந்த கலெக்டர் வேலையெல்லாம் தொடர்ச்சியாக நடந்தது. இந்த ஒரு பாகம் பாகமாக பாருங்கள், அதில் செயின் வந்து கொழுவிட்டாங்க. மேலே ட்ரெயினில் செயின் கொழுவிட்டு ஒரு பாகமாகவும் நடக்குது வேலை. பாருங்க, இந்த ஜக் வந்து அடிப்பாங்க. இதில் வந்து சைட்டுக்கு ட்ரெயின் வந்துன்னு சொல்லிச்சுன்னா ரெண்டு பக்கம் ஜக் வந்து அடிப்பாங்க. ஜக் அடிச்சு தான் அப்படியே சில்லெல்லாம் மேலே எழும்பிடும். பாருங்க, சில்லெல்லாம் மேலே எழும்பிடும். அதுக்கப்புறம் அந்த வேலையை வந்து நடக்கும். இங்கே பாருங்க, இந்த ஒரு தூணையும் வந்து பாருங்க, இது இவ்வளோ பெரிய மொத்தமான அந்த ஸ்டீல் இதெல்லாம் வந்து ஆணி நம்ம வச்சு பூட்டிக்காங்க. பாருங்க, எல்லாரும் ஒற்றுமையாக உண்டா வந்து ஒர்க் பண்ணுறாங்க.
இல்லை பாருங்கள், அந்த இந்திய இராணுவத்தினுடைய ரோன் வந்து மேலே பறக்கு பாருங்க, மேலே ரோன். இந்தா அந்த நடக்கிற வேலையில வந்து ரோன் மூலமாக வந்து வீடியோ எடுக்கிறாங்க. இதில் பாருங்க, ஒவ்வொரு அந்த ஒரு பாகம் வந்து இப்போ அதில் வந்து காட்டுறாங்க பாருங்க. அப்படியே தூக்குறாங்க, அப்படியே மேலே தூக்கி ஒரு பாகம் பாகமாக அப்படியே இறக்குறாங்க. ஏண்டா சேர்த்து வந்து இதாண்டு இல்லை, அது இப்போ காட்டி வச்சா தான் பிறகு வந்து இந்த பொருட்களை வந்து ஏற்றி கொண்டு போகிறதுக்கும் வந்து அவ்வளோ சுகமாக இருக்கும். அதனால் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பாப்பா. இது அந்த வேலையிலும் வந்து சரியான கவனம் வேணும். எல்லாருக்குமே தெரியும், இந்த வேலையில் வந்து சரியான கவனமாக இருக்கணும் என்று சொல்லி சொன்னால் பாருங்க, இந்த செயின் வந்து சின்னதாக வந்து காண்டாலும் பிரச்சனையாக போயிடும். இப்படி தானே ஒவ்வொரு பாகமாக காட்டி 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 கீழே இறக்குறாங்க. பாருங்க, கிரேண்ட உதவியோடையே அப்படியே முழுக்க வேலையும் வந்து செய்கிறாங்க. பாத்தியா, இப்படித்தான் ஒவ்வொரு பாட் பாட்டாக காட்டி பண்ணிக்கிறாங்க. முதல்ல வந்து பால இந்த கிரெயின் வந்து பாவிக்கைக்கு வந்து சிக்னல் வந்து கவனிக்கணும். அங்கே இங்கே கொடுக்குற சிக்னல் கை அசைவுகளுக்கு ஏற்ற மாதிரி அங்கேயும் வந்து ஒர்க் பண்ணணும். அப்போ தான் வந்து அந்த விபத்துகள்லேருந்து தவிக்கலாம். இங்கே பாருங்கள், அடுத்த பாகம் வந்து காட்ட போகுது. இங்கே பாருங்க, இப்போ பாருங்க, அந்த பெரிய தூண் பீமை வந்து இப்போ ரயிலில் வந்து தூக்க போகிறாங்க. இதில் பாருங்க, சைனை வந்து கொழுவிட்டாங்க. கொழுவி தான் இப்போ தூக்கி வெளியில் எடுக்க போகிறாங்க. பாருங்க, அந்த ஒரு பாகங்களுக்கும் வந்து செயினை கொழுவின உடனே இங்கே இராணுவ வீரர்கள் எல்லாமே இங்கே வந்துடுவாங்க. ஏன்டா அதை வந்து எப்போவுமே வந்து அங்கால போவோம் இங்கால போவோம் பிறலும். அதனால் அந்த விபத்துலேருந்து தவிர்க்கிறதுக்காக இங்கே வந்துடுவாங்க. இப்போ பாருங்க, இந்த பீம் வந்து தூக்க போகிறாங்க. இல்லை பாருங்க, நீட்டு பீம் இருக்குது பாருங்க, அசையுது. அந்த பீம் தான் இப்போ மேலால தூக்கி எடுக்க போகிறாங்க. இங்கே பாருங்க, அந்த பீம் வந்து இப்போ இங்கே இழுத்துட்டாங்க. இப்போ மேலே இனி தூக்க போகிறாங்க. இதை பாருங்க, கோடிக்கிடம். ஏண்டா இது வந்து தூக்குறது வந்து பெரிய பீம் வந்து பெரிய தூண், இரும்பு தூண். அதனால் பாருங்க, ஆமாம், எங்கே தூக்கி வைக்க போகிறாங்கன்னு தெரியல. இங்கே பாருங்க, எல்லாரும் உடனே இங்கே இங்கே வாராங்க. அந்த இடத்துல தொங்குது பாருங்க. நடுவில் ரெண்டு சைட்லான் வந்து இது வந்து தூக்குப்படுது. அப்பா இங்கே பாருங்க, பயமா இருக்கு, பார்த்தாலே பயமா இருக்கு. என்ன அப்பா இங்கே பாருங்க எப்படி இறங்குது.
இந்த ஒவ்வொரு பாகத்தையும் வந்து காட்டி எடுத்து வைக்கிறது பெரிய பாடு. அது பாருங்க, அந்த கை அசைவெல்லாம் வந்து அங்கே போகணும், முன்னுக்கு வா பின்னுக்கு வான்னு சொல்லி அந்த வேலையை வந்து செய்கிற. பாருங்க, பொருட்கள் எல்லாம் வந்து தலையில கட்டி தூக்கி கொண்டு தான் கஷ்டப்பட்டு போயினோம். இங்கே பாருங்க, பாருங்க, அந்த இடத்துல ரெண்டு வேலை செய்கிறார். பாருங்க, ஒரு பாகங்களை வந்து காட்டுற வேலை நடந்து கொண்டிருக்கு பாருங்க.
பாருங்க, அடுத்த பாகம் வந்து மேல எழும்புது. எவ்வளோ குயிக்காக போகுதுன்னு பாருங்க. இல்லை, எங்களோட மக்கள் ரெண்டு வேடிக்கை பார்க்கணும். பாருங்க, அந்த இடையக்க இருக்கிற அந்த சேர்த்து இருக்கிற அந்த ஆணியை வந்து தட்டி காட்டணும். மாறி மாறி நடக்குது வேலை. ஆளுக்காள் நல்லா பம்பலாக இருக்குது. என்ன இவங்க கதைக்கிறது எங்கள் தமிழில் கதைக்கிறபடியாக எங்களுக்கு எல்லாம் விளங்குது. பம்பல் அடித்து அடித்து பம்பல் அடித்து நடக்குது, வெயில் நடக்குது. எங்க நேக்கில் காய்ச்சா இந்த வருது பாருங்க, சைன் வருது, கிரைன். என்னப்பா லைனாக வராங்க.
சார், அங்க ஒரு புலி.
புலியா? பாயுமா? இல்ல, புலியாம் பாயுமான்னு கேட்டேன். அந்த பக்கம் வந்து எல்லாம் ஹெல்ப் பண்ணிட்டு இப்போ இந்த மற்ற பக்கம் வந்து போகிறாங்க எல்லாருமா பாருங்க. நமஸ்காரம். காலை வந்து பார்த்துருப்பீங்க. தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா அந்த பாலத்துடைய புனரமைப்பு பணிகள் வந்து மிகவும் விறுவிறுப்பாக வந்து நடந்து கொண்டிருக்குது. நாங்கள் நினச்சோம் இன்றைக்கு வந்து பாலம் வந்து அந்த புதிதாக கொண்டு வரப்பட்ட, இந்தியாவிலேருந்து கொண்டு வரப்பட்ட பாலம் வந்து போட்டுருவாங்கன்னு சொல்லி. ஆனால் இன்றைக்கு வந்து அந்த பாலத்தினுடைய பாகங்களை வந்து அகற்ற பணி வந்து இன்றையோட வந்து முடியுது உண்மையில. அதை நாங்கள் இன்றைக்கு நேரில் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. நாங்கள் நினச்சோம் நேற்றையோட எல்லாம் இதோட முடிச்சிடுவாங்கன்னு சொல்லி. ஆனால் வந்து இன்றைக்கு தான் வந்து அவருடைய முழுவதுமாக அந்த பாகங்கள் எல்லாமே வந்து அகற்றப்படுகின்ற காட்சியை வந்து இதில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. துரித கதியில் வந்து இன்றைக்கு நாள் நடக்குது. நாளைய நாளில் வந்து பார்த்தீங்கன்னா பாலம் வந்து புதிய பாலம், அதாவது இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட அந்த புதிய பாலம் வந்து போட்டு மக்களுடைய பயன்பாட்டுக்காக வந்து நாளைக்கு முழுவதுமாக வந்து முடிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாளைக்கு வந்து நாங்கள் என்ன மாதிரி நிலவரங்கள் எப்படி இருக்குது, வேலைகள் வந்து எப்படி போகுதுன்ற மாதிரியாக உங்களுக்கு வந்து சுவாரஸ்யமாக வந்து வீடியோ வந்து தாரோம். கண்டிப்பாக வந்து பிடிச்சவங்க லைக் பண்ணி உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். அடுத்த காணொளி வாயிலாக சந்திப்போம். ஓகே, பாய்.